செஞ்சி அருகே சபரிமலா ஐயப்பன் திருக்கோவில் மகா கும்பாபிஷேக விழா திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம். விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி அடுத்த சிறுநாம்பூண்டி மதுரா சரவணபுரம் கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ சபரிமலா ஐயப்பா திருக்கோவிலில் மகா கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக சரவணபுரம் கிராமத்தில் எல்லாம் வல்ல சிவபெருமான் துணை கொண்டு தர்ம சாஸ்தா அருபாளித்து வந்த நிலையில் பொதுமக்கள் ஆன்மீக அன்பர்களின் துணையோடு கலியுக தெய்வம் சபரி கிரி ஸ்ரீ தர்மசாஸ்தா தவக்கோலத்திலும், சுவாமி மாடக்கோவிலாக இருபத்தொன்று படிகள் புதியதாக அமைக்கப்பட்டு பஞ்சவர்ணம் தீட்டி திருப்பணிகள் நடைபெற்று முடிந்த நிலையில் கடந்த புதன்கிழமை மாலையில் மங்கள இசையுடன் கணபதி ஹோமம், நவக்கிரக ஹோமத்துடன் மகாகும்பாபிஷேக விழா தொடங்கிய நிலையில் முதல் கால யாக பூஜையும் ஐயப்பா மூலமந்திரயாகம், பூர்ணவதி தீபாரதனை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து இன்று காலையில் கோ பூஜை நாடிசந்தானதுடன் தந்துவாச்சனை ஸ்பரிசாவதி தீவன்னவதி யாத்ரதானம் கடம் புறப்பாடு நிகழ்ச்சி நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து ஸ்ரீ சபரிமலா ஐயப்பன் ஆலயத்தில் மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் சரவணபுரம் மற்றும் அதனைச் சுற்றி உள்ள பல்வேறு கிராமங்களில் இருந்து திரளான பக்தர்கள் ஐயப்ப மாலை அணிந்த சுவாமிகள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
ஸ்ரீ சபரிமலா ஐயப்பன் திருக்கோவிலுக்கு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றுக் கொண்டிருப்பதால் ஓம் சுவாமியே சரணமையப்பா. ஓம் சுவாமியே சரணமையப்பா.